திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும்.
சத்திரியர்கள்னா என்னன்னா மானம், ரோஷம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காது. ஏன்னா சத்திரிய தர்மம்.
ஆனா ஏழை குடும்பத்துல பிறந்த, தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்த சக்கிலியனை, பல்லனை, பறையனை அவன் திரும்பி பார்க்கறான்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்க உங்க லட்சணம் எவ்வளவு கேடு விட்ட லட்சணம் என்று புரிந்து கொள்ளணும். இது ஒன்னே போதாதான் உன் லட்சணம் என்னன்னு அந்த பெண்ணே சொல்கிறான். ஏன்னா நீ இவ்வளவு இருந்து ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உன்கிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உன்கிட்ட இல்ல. அவன் ஏழையா இருந்தாலும் வறுமையில வாழ்றவனா இருந்தாலும் அவன் சரக்கும் மிடுக்கும் இருக்கு, அதனால் நான் அவன் பின்னால் போறேன்னு சொல்றான். அப்பவாது உனக்கு மானம் இருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். இவன் என்ன பண்றான், நீ அங்க போய் 10 மாசம் படுத்திருந்தாலும் பரவாயில்ல, வா நான் தொடச்சி விட்டுக்கிறேன், கழுவி விட்டுக்கிறேன்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திருமாவர்களை பற்றி நம்ம திரும்ப திரும்ப பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டே இருக்கிறோம். என்ன பண்ணுறது, காலத்தின் கொடுமைன்னு தான் நினைக்கிறேன். நேற்று அந்த மின்னம்பலம் சேனலில் ராசா பேசின ஒரு வீடியோ படு வைரல். திருமாவளவன் அவர்களை சாதி தலைவர் அப்படின்னு ராசா பேசிட்டாராம். ராசா வந்துட்டு அந்த விவாத நிகழ்ச்சியில் பல விஷயங்களை பேசினாரு. எல்லாமே திமுகவுக்கு சொம்பாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஆப்பாகவும் பேசினார் அவர். ஆனால் அதையெல்லாம் இந்த திருமாவினுடைய அடிமைகள் யாரும் பெருசாக எடுத்துக்கல. வேங்கை வயல் பிரச்சனையை கூட பெருசாக பேசலைங்க. திருமாவளவனுடைய தொண்டர்கள் வேங்கை வயல் பிரச்சனையை கூட பெருசா பேசல. வேங்கை வயல் பிரச்சனையை சாதாரணமாக கடந்து போறாரு ஆராசா. வேங்கை வயல்ல யாரு தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி ஆளை காட்டுங்க, அவங்கள நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு ராசா.
மனிதன் சொல்றீங்க. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திருமா அவர்களே இங்க வந்து ஆயது விசாரணை நேர்மையா நடக்கல, எங்களுக்கு சிபிஐ வேணும்னு கேட்டாரு.
ரெஃபர் பண்ணீங்க, வாங்கிட்டீங்களா சார்? இன்ன வரைக்கும் உங்களால செஞ்சது யார், ஏன் மறைக்கணும்னு கேட்க முடிஞ்சதா? ஒரு டவுட் இருக்கும்ல. திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், அரசியல் தலைவர், அவர் அரசியல், நான் ஒரு பெரிய அரசியல் தலைவரை பார்க்குறேன்.
ஆளை வந்துட்டு திருமா காட்டணுமா, அவங்கள வந்துட்டு இவங்க விசாரிப்பாங்களாம். ஆளை திருமா காட்டுறதா இருந்தா திருமா எதுக்கு சிபிஐ வேணும்னு கேட்குறாரு? நீங்க ஒரு சிபிசிஐடி போட்டீங்க, அந்த சிபிசிஐடி விசாரணையை பண்ணி அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணிச்சு. அதில் குற்றவாளி 3 நபர்களை குறிப்பிட்டு இருந்ததாக பரபரப்பாக அந்த தகவல் வெளியாச்சே தவிர அந்த குற்றவாளிகள் யாருன்ற தகவல் உங்களுக்கு தெரியும், ஆட்சியாளர்களுக்கு தெரியும். ஏன்னா தமிழக அரசு கிட்ட தான் அந்த குற்றப்பத்திரிகை கொண்டு போய் சிபிசிஐடி கொடுத்தது, தாக்கல் பண்ணாங்க.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? தலித் சமூகத்தை, அதே சமூகத்தை சார்ந்தவர்கள் யார் எங்கு பாதிக்கப்பட்டார்களோ அதே சமூகத்தை சார்ந்தவர்கள் குற்றவாளின்னு தெரிந்த உடனே அந்த செய்தியை வெளியிடாம அப்படியே வச்சிட்டீங்க. இதுதான் வந்துட்டு மிகப்பெரிய அரசியல் அப்படின்னு நான் சொல்றது. இதுதான் மிகப்பெரிய அரசியல். ஏன்னா தங்களுடைய அரசியலுக்கு எந்த பாதிப்பும் வந்து விடக்கூடாது என்பதை ரொம்ப கண்ணும் கருத்துமா கவனமாக பார்த்து கொள்ளுகிறது திமுக. அந்த திமுகவுக்கு சொம்படிக்கிற ஆராசா அப்படிதான் பேசுவார். இந்த மாதிரி ஆராசா பல உருட்டுகளை உருட்டினாரு. அதில் அதெல்லாம் ஒரு பக்கம், யாரும் அதை பெருசாவே எடுத்துக்கல, எல்லாரும் கடந்து போயிட்டாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களை ஒரு சாதி தலைவர் அப்படின்னு ராசா மேடையில் பேசிட்டார். அது வந்துட்டு இன்றைக்கு விசிகாவினுடைய அனுதாபிகளால் மிகப்பெரிய அளவில் எதிர்க்கப்படுகிறது. திருமாவை எப்படி நீங்கள் சாதி தலைவர் என்று சொல்லலாம்? திருமாவை எப்படி நீங்கள் சாதி தலைவர் என்று சொல்லலாம்? உண்மையிலேயே அவர் சாதி தலைவரே இல்லைங்க, தமிழ்நாட்டினுடைய ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். ஆனால் இவர் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இல்லையா இன்றைக்கு? அவர்கள் உண்மையிலேயே சாதி தலைவர்கள். திமுகவினுடைய அந்த ஒட்டுமொத்த கூடாரமும் சாதி கூடாரம் தான். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மை சமூகத்தை சாதிகள் முத்திரை குத்தி அவர்களை சாதி தலைவராக இங்க சித்தரித்து விட்டு இவர்கள் மட்டுமே மேலே இருந்து கீழே இறங்கி வந்த மாதிரி பக்கத்து மாநிலத்திலிருந்து இங்க பொழைக்க ஓடி வந்த பரதேசி பயலுங்க இவர்கள் சமூக நீதிக்கான தலைவர்கள் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துக்கிட்டு எங்களெல்லாம் அடிமை பண்ணி ஆட்சி செஞ்சுட்டு இருப்பானுங்க. இதையெல்லாம் இங்க இருக்கிறவங்க ரசிச்சுட்டு இருக்கணும் கேட்டு. அப்படி ஒரு நிலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இப்போ ஆ ராசா யாரு? அவரும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். திருமாவளவன் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். திருமாவளவன் அவர்களை இவர் சாதி தலைவர்னு ராசா சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ராசா மேல மிக கடுமையான வன்மங்களை விசிகாவினுடைய விசுவாசிகள் கக்கிட்டு இருக்காங்க. ஆ ராசா அவர்கள் அந்த விவாத நிகழ்ச்சியில பேசுனதுலேயே ஒரே ஒரு உண்மையான வார்த்தை அது மட்டும்தான்.
திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும்.
ஆ ராசா அவர்கள் அந்த விவாத நிகழ்ச்சியில பேசின ஒரே ஒரு உண்மையான வார்த்தை அது மட்டும்தான். திருமாவர்கள் சாதி தலைவர் இல்லையாங்க. பட்டியல் சமூகத்து மக்களுக்கு உண்மையிலேயே அவர் தலைவர் தானே இல்லையா? அப்ப அந்த சமூகத்துக்கு அவர் தலைவர்னு ஒத்துக்கூடாத நீங்க? பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர் திருமா அவர்கள் சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களா? பட்டியல் சமூகத்துக்கு அவர் தலைவர் இல்லையா? அந்த சமூகத்துக்கு அவர் தலைவரா இல்லையா? அவர்தானே இன்று பட்டியல் சமூகத்து மக்களை அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடின்னு சொல்லி அந்த மக்களை உசுப்பேற்றி இன்று தலை நிமிரச் செய்திருக்கிறார்.
நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது 10 வழக்குகள் பதிவாக வேண்டும்.
போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டா போடட்டும், பயப்படாத. என்ன கேஸ் போட்டுருவான்? 147 அன்லாஃபுல் அசம்பிளி, எல்லார் மேலேயும் அதான் போடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது கல் எடுத்து அடிச்சுட்டா 307 போடுவாங்க. அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் போடுவாங்க. கண்ணாடி உடைச்சிட்டா, பேருந்து மேல கண்ணாடி பட்டா 307 கூட போடுவாங்க. போடட்டும், கேஸை எதிர்கொள்வோம், நீதிமன்றம் போவோம், வழக்குகளை சந்திப்போம். என் மேல எவ்வளவு கேஸ்ன்னு எனக்கே தெரியாது. அப்போ என்ன சிறுத்தை புலினா என்ன சிறு உருமையா நீ?
அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அந்த சமூகத்தின் தலைவர் என்று சொன்னால் தவறா? அது மட்டும் இல்லை, அவர் பேசுனதுல பல விஷயங்கள் இருக்கு. அவர் உண்மையிலேயே பட்டியல் சமூகத்து மக்களின் தலைவரா இல்லையா? இல்லை இல்லை, அவர் வந்துட்டு தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் தலைவர் அப்படின்னு சொல்றீங்க. வன்னியர் சமூகத்தை எவ்வளவு கேவலப்படுத்தி பேசுறாரு. அவர் எப்படி ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் தலைவர் ஆயிட முடியும்?
சத்திரியர்கள்னா என்னன்னா மானம், ரோஷம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காது. ஏன்னா சத்திரிய தர்மம். சத்திரியர்கள்னா என்னன்னா சூது, சூழ்ச்சி, பஞ்சகம், ஏமாற்றுதல் எல்லாம் சொல்லி எல்லாம் செய்தாலும் வெற்றி தான் முக்கியம் அப்படின்னு சொல்றது தான் சத்திரிய தர்மம்.
இப்போ திரு மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கிறாரு. பட்டியல் சமூகத்து மக்களை என்றைக்காவது ஒரு இடத்துல இழிவாக பேசியது உண்டா? ஆனா நீங்க அவர் மேல சுத்தி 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 பொய் பிம்பங்களை கட்டமைச்சு மிகப்பெரிய அளவுல பரப்பிட்டு இருக்கீங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார். எங்கேயாவது ஒரு இடத்துல பட்டியல் சமூகத்து மக்களை ஒரு வார்த்தை தவறாக எங்கன்னா பேசியிருப்பாரா? ஆனா நீங்க அப்படியா? நீங்க பேசுனதெல்லாம் நான் போட்டு காட்டமா? பாருங்க, ஒண்ணு ஒண்ணா இதை பாருங்க.
4 மாவட்டங்களில் கட்சியை வைத்துக் கொண்டு நாடாள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நாடு முழுவதும் கிளைகளை கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் அப்படி சிந்திப்பதற்கு கூட இன்னும் நாம் தயாராக இல்லை. மானம் கெட்ட பிறவிகள், வெட்கம் கெட்ட பிறவிகள். இவர்களுக்கு எது மானம் என்று கற்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பொம்பளை சமாச்சாரம் தான். வேற ஒரு மயிரும் கிடையாது, வேற ஒரு மயிரும் கிடையாது. அவனை திரும்பி பார்க்கலங்கிற பொறாமையும் கூட. இவன் செவப்பா இருக்கிறான், மீச வச்சிருக்கிறான், நல்லா அயன் பண்ண சட்டையை போடுறான், ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஷூ போடுறான், பலாயிரக்கணக்கான மதிப்புள்ள சென்ட் அடிச்சுக்கிறான். இவ்வளவு அடிச்சு அவனை திரும்பி பார்க்கல. ஆனா ஏழை குடும்பத்துல பிறந்த, தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்த சக்கிலியனை, பல்லனை, பறையனை அவன் திரும்பி பார்க்கறான்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்க உங்க லட்சணம் எவ்வளவு கேடு விட்ட லட்சணம் என்று புரிந்து கொள்ளும். இது ஒன்னே போதாதான் உன் லட்சணம் என்னன்னு அந்த பெண்ணே சொல்லுகிறான். ஏண்டா நீ இவ்வளவு இருந்து ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உன்கிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உங்ககிட்ட இல்ல. அவன் ஏழையா இருந்தாலும் வறுமையில வாழ்றவனா இருந்தாலும் அவன் சரக்கும் மிடுக்கும் இருக்கு. அதனால் நான் அவன் பின்னால் போறேன்னு சொல்றான். அப்பவாது உனக்கு மானம் இருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். இவன் என்ன பண்றான், நீ அங்க போய் 10 மாசம் படுத்திருந்தாலும் பரவாயில்ல, வா நான் தொடச்சு விட்டுக்கிறேன், கழுவி விட்டுக்கிறேன், என் கூட நீ வந்து குடும்பம் நடத்து. இவ்வளவு கேவலமான அருவருப்பான ஒரு அரசியலை செய்கிறார்கள் இந்த மானங்கெட்ட பிறகு.
அதை பார்த்தீங்களா? இப்போ இதை பாருங்க.
சத்திரியர்கள்னா என்னன்னா மானம், ரோஷம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காது. ஏன்னா சத்திரிய தர்மம். சத்திரியர்கள்னா என்னன்னா சூது, சூழ்ச்சி, பஞ்சகம், ஏமாற்றுதல் எல்லாம் சொல்லி எல்லாம் செய்தாலும் வெற்றி தான் முக்கியம் அப்படின்னு சொல்றதுதான் சத்திரிய தர்மம்.
இதெல்லாம் அவர் பேசுனது தான். அப்ப இவரை என்ன தலைவர்னு சொல்லலாம்? மத தலைவர்னு சொல்லலாமா? சாதி தலைவர் இல்லை, இவர் ஒரு மதத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லிடலாமா? என்ன மதத்தின் தலைவராக சொல்லலாம்? இஸ்லாமிய தலைவர்னு சொல்ல முடியாது. ஏன்னா இஸ்லாமியத்துக்கென்று இங்கே பல தலைவர்கள் இருக்காங்க, அதில் இவரை வந்துட்டு அவங்க சேர்க்க மாட்டாங்க. கிறித்துவ தலைவர் அப்படின்னு சொல்லலாம்னா கிறித்துவத்தில் பல தலைவர்கள் இருக்காங்க, இவரை சேர்த்துக்க மாட்டாங்க. புத்தீஸுக்கு இவர் தலைவர் அப்படின்னு சொல்லலாம்னா புத்திஸே இங்கே இல்லை யாரும். அப்புறம் யாருக்கு இவர் தலைவராக இருக்க முடியும்? இவர்களினுடைய பெயர்களை எல்லாம் சொல்லி மிகப்பெரிய ஒரு லாபியை நடத்துகிறார் திருமா. இதையெல்லாம் சண்முகம் பேசினா சண்முகம் மேலே எத்தனை முத்திரை குத்துவீங்களோ? நான் இப்போ இந்த வீடியோவை போடுறேன், கமெண்ட்ல வந்து எத்தனை பேர் கொலைக்க போறீங்களோ தெரியல என்ன. ஏன்னா உண்மையை பேசக்கூடாது, உண்மையை மட்டும் பேசக்கூடாது. ஒரு மனிதன் உண்மையாக இவர் இப்படிப்பட்டவர் தான், அதில் என்ன தவறு என்று கேட்டுட்டா ஐயோ உண்மையை சொல்லிட்டான், உண்மையை சொல்லிட்டான், உண்மையை சொல்லிட்டான், இவன் அநியாயம் பிடிச்சவன், அநியாயம் பிடிச்சவன், இவன் ஒரு சாதிக்கு எதிரானவன், இவன் ஒரு மதத்துக்கு எதிரானவன், இவன் ஒரு சமூகத்துக்கு எதிரானவன் கப்பம் கட்டுவீங்க. திருமா அவர்கள் உண்மையிலேயே பட்டியல் சமூகத்து மக்களின் ஒரு நம்பிக்கைக்கு உரிய தலைவர், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா பட்டியல் சமூகத்து மக்கள் மிகப்பெரிய, ஏன்னா பட்டியல் சமூகத்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவர். பட்டியல் சமூகத்து மக்களை அவர் வந்துட்டு நல்வழிப்படுத்தினாரா, தவறான வழிக்கு கொண்டு போனாரா, அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், ஆனால் பட்டியல் சமூகத்து மக்களின் நம்பிக்கைக்கு உரிய தலைவராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு தலைவர் திருமா மட்டும்தான். அவர் பேச்சில் நல்ல விஷயங்கள் இருக்கோ கெட்ட விஷயங்கள் இருக்கோ, ஆனால் திருமா அவர்களை வந்துட்டு ஒரு தலைவராக பட்டியல் சமூகத்து மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் ராசா சொன்னார். அது உண்மையான செய்தி தானே. ஏன் அதுக்கு எல்லாரும் போங்குறீங்க? அவர் பட்டியல் சமூகத்து தலைவரே இல்லை, அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமூகத்துக்கும் தலைவர் அப்படின்னு சொல்றீங்களே. வன்னியர் சமூகத்தினுடைய அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசினவர் திருமா. வன்னியர் சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசியவர் திருமா. கடைசியில் இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கே திருமா அவர்கள் எதிராக பேசியிருக்கார். அதுக்காக ஒரு பிரஸ் மீட்டில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்துட்டு ரத்து செய்யப்பட்ட பிறகு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்டில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ரத்து செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்க்கல, ஆனால் அது வந்துட்டு எங்களுக்கு உண்மையிலேயே ஏமாற்றம் அளிக்கிறது அப்படின்னு திருமா பேசினாரு. அதை எனக்கு போட்டு காட்டிடாதீங்க, அதெல்லாம் நான் பார்த்து கடந்து தான் இங்கே வந்து உட்காந்துக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் எவ்வளோ பேசினார்னு எங்களுக்கு தான் தெரியும். மேல்பாதி கோவில் அந்த விவகாரத்தில் அந்த பூட்டை பூட்டுறதுக்கு காரணமாக இருந்தது யாரு? திருமா அவர்கள். ஆனால் பூட்டிட்ட பிறகு இப்போ பூட்டிட்டான என்ன போய் புடுங்குவியான்னு கேட்டது யாரு? இதே திருமா.
இப்ப பூட்டிட்டானா என்ன பண்ண? போய் பூட்டை போட்டு ஆட்டிட்டு இருக்க போறியா? தொங்குற பூட்டை பிடிச்சிட்டு போய் ஆட்ட போறியா? என்ன பண்ண போற? இப்ப யாரை நீ தவறாக வழிநடத்துகிறாய்? இப்படிப்பட்ட அறிவீனர்கள் தான் ஓபிசி சமூகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அறியாமையில் உழலக்கூடிய தற்குறிகள், அறியாமையில் உழலக்கூடிய தற்குறிகள். யார் வன்னியர்களுக்கு எதிரி? விடுதலை சிறுத்தைகள் கட்சியா, பாரதிய ஜனதா கட்சியா, தலித் இயக்கங்களா, RSS இயக்கமா, சங் பரிவார்களா? இந்த மக்களுக்கு சரியான வழிகாட்டுதலை தர வேண்டாமா?
அந்த பூட்டை பூட்டுறதுக்கு காரணமாக இருந்ததும் திருமா தான். இப்போ பூட்டிட்டான போய் பூட்டை பிடிச்ச ஆட்ட போறியா, பூட்டை பிடிச்சி ஆட்ட போறியா அப்படின்னு கேட்டதும் திருமா தான். இன்றைக்கு 2 ஆண்டுகளுக்கு மேலே ஆகி போச்சு மேல்பாதி கோவிலை பூட்டி, இது வரைக்கும் அந்த கோவிலை திறக்கல. இதுக்கு காரணமாக இருந்தது திருமா, பூட்டுறதுக்கு காரணமாக இருந்தது திருமா. அங்கே வந்த பிரச்சனைகள் வேற, ஆனால் அந்த பிரச்சனையே சுமூகமான முறையில் பேசி அதற்கு ஒரு முடிவை கொண்டு வந்திருந்தா நீ உண்மையிலேயே சமூக நீதி தலைவர், அனைத்து மக்களுக்குமான தலைவர் அப்படின்னு திருமாவை நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அங்கே போய் ஒரு பிரச்சனை, ஒரு கலவரத்தை உருவாக்கி அந்த கோவிலை பூட்டி சீல் வைக்கிறதுக்கு முழு காரணமாக இருந்துட்டு திரு பாலு அவர்கள் போயிட்டு அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி அந்த நேரத்தில் பேச வேண்டிய ஒரு தேவை இருந்தது, பேசிட்டார். அதை வைத்து நீங்கள் போயிட்டு அவ்வளவு கேவலமாக ஒரு சமூகத்தை தரம் தாழ்த்தி பேசியவர் திருமா. அப்போ உங்களை என்னன்னு சொல்றது? சமூக நீதி தலைவர்னு சொல்லலாமா? நீங்க சாதி தலைவர் இல்லையா? திருமா அவர்கள் சாதி தலைவர் இல்லையா? அந்த இடத்துல சமூக நீதி தலைவர்னு எடுத்துக்கலாமா? தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கின்ற தலைவர்களிலேயே சமூக நீதி தலைவர் என்று சொல்லுவதற்கு தகுதியுடைய ஒரே ஒரு நபர் மருத்துவர் ஐயா தான். அவர் தான் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சமூகத்தின் மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்பியவர். இன்றைக்கு வேண்டுமென்றால் மருத்துவர் ஐயா மீது பல முரண்கள் இருக்கு, பேசிட்டு இருக்காங்க எல்லாரும். ஆனால் அவர் அளவுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியின் தலைவரும் பொது நலமாக அனைத்து சமூகத்தின் மக்களுக்கும் குரல் எழுப்பியவர் தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. கருணாநிதியினுடைய சுயநலம், அரசியல் நலம் எல்லாமே தெரியும் நமக்கு. கருணாநிதி ஒவ்வொரு அடி எடுத்து வைத்ததும் அவருடைய சுயநலம் கருதியே அரசியல் காய்களை நகர்த்தியவர். இடஒதுக்கீடுகளை கூட அரசியல் ஆதாயத்திற்கு மட்டுமே பயன்படுத்தினார் கருணாநிதி. அவர் உண்மையிலேயே சமூக நீதி தலைவர் அல்ல, தமிழ்நாட்டின் உண்மையான சாதி தலைவர் கருணாநிதி. அதே கருணாநிதியை விட மும்மடங்கு சாதி தலைவராக இன்று செயல்படுபவர் ஸ்டாலின். அந்த வகையில திருமா அவர்கள் சாதி தலைவர் தான், அதுல இல்லைன்னா சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் உண்மையாகவே சமூக நீதிக்காக சாதிக்கு அப்பாற்பட்டு குரல் எழுப்புகிறவர்கள் எல்லாம் இங்கு சாதி தலைவர் என்று பேசப்படுகிறார்கள். உண்மையாகவே சாதிக்காக நிற்கின்றவர்கள் நாங்கள் சமூக நீதி தலைவர்கள், சமத்துவ தலைவர்கள், அனைத்து சமூகத்திற்குமான தலைவர்கள் என்று தங்களை தாங்களே பிரகடனம் செய்து கொள்ளுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்தா நமக்கு சிரிப்பாக தான் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் சமூகத்தில் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு, புரிஞ்சிக்குங்க. ஒவ்வொருவரின் முகத்திற்கு பின்னால பல உருவங்கள் இருக்கு. முகம் ஒன்று தான், ஆனால் அந்த முகத்தை தாங்கி நிற்கின்ற உருவங்கள் வந்துட்டு பல விதத்தில் இருக்கு. திருமாவினுடைய முகத்துக்கு பின்னால இருக்கிற அவருடைய உருவங்கள் பல விதம். அவர் நேரத்துக்கு ஒரு வேஷம் போடுவார். மதங்களை இழிவுபடுத்தி பேசியதுல திருமாவிற்கு நிகர் யாருன்னா ஒரு ஆள் உண்டா தமிழ்நாட்டில்? இல்லை இந்தியாவிலேயே அந்த மாதிரி யாருன்னா இருக்காங்களா? அதுவும் இந்து மதத்தை திருமா அளவிற்கு கேவலப்படுத்தி பேசியது வேறு யாருமே கிடையாது. இந்து மதத்தை திருமா அளவிற்கு கேவலப்படுத்தி பேசியது யாருமே கிடையாது. ஆனால் அவரை ஐயோ ஒரு சாதி தலைவர் இல்லைங்க, அவர் எல்லா மதத்துக்குமான தலைவர், எல்லா மக்களுக்குமான தலைவர்,
அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை. சான்றாவணங்களை காட்டுங்கள் என்று நாம் கேட்பதே பொருத்தமற்றதுதான். ஏனென்றால் ராமன் பிறந்திருந்தால் தானே காட்ட முடியும். ஒரு கற்பனை பாத்திரம், அதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே இருந்தாலும் 2000 ஆண்டு காலம் தான் வரலாறு. அவர் ஏதோ 50,000 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்ததாக சொல்லுகிறார்கள். அப்படி பார்த்தால் இன்றைக்கு சிவன் கோவில்களும் பெருமாள் கோவில்களும் இருக்கிற இடமெல்லாம் பௌத்த விகார்களாக இருந்தன. பௌத்த விகார்களை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டுத்தான் சிவன் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள், பெருமாள் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள். எனவே அதையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அந்த இடங்களில் எல்லாம் பௌத்த விகார்களை கட்ட வேண்டும். உங்க வாதத்திற்காக சொல்லுகிறேன். ராமர் கோவில் இருந்த இடத்தில் தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்றால் 450 ஆண்டு கால பழமை வாய்ந்த வரலாற்று சின்னமான பாபர் மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் ராமர் கோவிலை கட்டுவோம் என்பது சரியான வாதம் என்றால், ஏழுமலையான் இருக்கிற இடத்திலே பௌத்த விகாரை கட்ட வேண்டும், திருவரங்கநாதன் படுத்திருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும். சொல்லிக் கொண்டே போகலாம்.
எல்லா சாதிக்குமான தலைவர், எல்லா மதத்துக்குமான தலைவர், எல்லா மக்களுக்குமான தலைவருங்க அப்படின்னு பேச ஒரு மனசாட்சியோட பேசுங்க. யார் பேசினாலும் திருமா அவர்களை சாதி தலைவர் என்று ராசா பேசியது மட்டுமே உண்மை.
திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவர்களா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவர்களா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவர்களா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவர்களா இருக்கட்டும்.
ராசா அந்த மேடையில் பேசிய அத்தனையும் பொய். ஆனால் திருமா அவர்களை பற்றி அவர் பேசியது மட்டுமே உண்மை. அதனால ராசாவை நம்ம போற்றி புகழ முடியாது. ஏன்னா ராசாவினுடைய அயோக்கியத்தனம் அது வந்து நொடிக்கு 1000 நிறம் மாறுகின்ற பச்சோந்தி ஆராசா.
திருமா அவர்கள் நொடிக்கு பல ஆயிரம் நிறம் மாறுகின்றவர் திருமா அவர்கள். அதனால சொல்லுல விஷம் வைத்துக் கொண்டிருக்கின்ற பாம்பை கூட நம்பிடலாம். ஆனா ஒவ்வொரு சொல்லிலும் விஷம் வைத்துக் கொண்டிருக்கின்ற திருமா போன்றவர்கள், ஸ்டாலின் போன்றவர்கள், ஆ ராசா போன்றவர்கள், இவர்களையெல்லாம் எந்த நேரத்திலையும் தயவு கூர்ந்து மக்கள் நம்பாதீங்க. ஏன்னா இவங்க ஒவ்வொரு சொல்லிலும் விஷம் உண்டு இவர்களுடைய சொல்லுல. அந்த அளவுக்கு கீழ்த்தரமான இழிப்பிறவிகள் இவங்க. எந்த மக்களுக்கும் எந்த சாதிக்கும் எந்த மொழிக்கும் ஒருபோதும் இவர்கள் உண்மையாக நேர்மையாக நீதியின்பால் நடந்து கொள்ளவே மாட்டார்கள். இவர்கள் எப்பொழுதுமே சுயநலத்திற்காக இன்றைக்கு தமிழுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் திருமா அவர்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மிக முக்கிய தூணாக விளங்கியவர் திருமா. ஆனா இன்றைக்கு தமிழர்களுக்கே எதிராக செயல்படுகிறார். ஆனா அவருக்கு பேர் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் எழுச்சி தமிழர். ஆனா தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறார். இலங்கையில நம்முடைய உதிரத்தின் உறவுகளை ஒரே நாள்ல 1.5 லட்சம் பேரை கொன்று குவிச்ச ராஜபட்சே கிட்ட போய் கை குலுக்கிய திருமா, கனிமொழி, TR Balu. ஆனா இவங்கெல்லாம் வந்துட்டு இன்றைக்கு தமிழர்களுக்கான தலைவர்னு சொல்றது மட்டுமில்லாத எழுச்சி தமிழர்னு சொல்லிக்கிட்டு இங்க வலம் வர்றது எவ்வளவு பெரிய கொடுமையின் உச்சம், அநியாயத்தின் உச்சம்னு பாருங்க. நீங்க அந்த உதிரத்தின் உறவுகளின் உயிரை அறுப்பதற்கு காரணமாக இருந்த காங்கிரஸ், அந்த காங்கிரஸோடு இன்று நட்புறவு கொண்டு கைகுலுக்கி இன்று உறவாடுகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இங்கு பேரு எழுச்சி தமிழர். எனக்கு தனிப்பட்ட திருமா அவர்கள் மீது எந்த வன்மமும் கிடையாது. திருமா அவர்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய தனித்திறமை மிக்க தலைவர். ஆனால் சுயநலத்திற்காக அவருடைய செயல்பாடுகளை தான் நம்ம விமர்சிக்கிறோம். சுயநலத்திற்காக அவரினுடைய செயல்பாடுகளை தான் நம்ம விமர்சிக்கிறோம். ஒவ்வொரு இடத்திலும் அவருடைய அரசியல் ஆதாயங்களுக்காக அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் சுயநலத்தின் உச்சம். எல்லா இடங்களிலும் அவருடைய செயல்பாடுகளை நீங்க கூர்ந்து பாருங்க, தெரியும். அவரினுடைய உள்நோக்கம் புரியும். வேங்கை வயல் பிரச்சனையை மீண்டும் மீண்டும் நம்ம பேசக்கூடாது, மீண்டும் மீண்டும் அதையே நம்ம சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம். வேங்கை வயல் பிரச்சனையை, வேங்கை வயல்ல அந்த கொடுமைக்கு ஆளான மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்தவர் திருமா. மிகப்பெரிய துரோகத்தை இழைத்தவர் திருமா. ஏன் திருமா மட்டும்தான் துரோகத்தை இழைத்தாரா? தமிழ்நாட்டில் இருக்கிற பிற கட்சியின் தலைவர்கள் இழைக்கலையா அப்படின்னா, பிற கட்சியின் தலைவர்கள் எல்லாம் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு நான் மட்டும்தான் இங்கு பாதுகாவலன் என்று மற்ற தலைவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கல, நீங்க பேசுறீங்க. ஆனா நீங்க அவ்வளவு பெரிய மாபாதக செயலை செய்தவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கு என்ன செஞ்சிருக்கீங்க? நீங்கள் எடுத்த முன்னெடுப்புகள் என்ன? அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கின்ற முதலமைச்சர், அவருக்கு பக்கத்துல உட்காந்துருக்கிறீங்க. ஆனா இந்த கொடுமையை செய்தவர்கள் யார் என்று இதுவரைக்கும் வெளியே கொண்டு வரல. ஏன்? இதுதான் அரசியல் பிழைப்பு அப்படின்னு சொல்றது. இதுதான் அரசியல் எச்சை பிழைப்புக்காக எதை வேண்டுமென்றாலும் விட்டு கொடுப்பார் திருமா. அப்படி தமிழ்நாட்டினுடைய மிக பெரும்பான்மை சமூகமான பட்டியல் சமூகத்து மக்களை திமுகவிடம் 2 சீட்டுக்காக அடகு வைத்துவிட்டு இவ்வளவு இழிவுகளை அந்த மக்கள் மீது சுமத்துகிறார் திருமான்னு நான் சொல்றேன். தப்பா? அன்பு உறவுகளே, உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்யுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.